T C S நிறுவனத்தின் தீபாவளி கொண்டாட்டத்தில் ஒலித்த ஆளப்போறான் தமிழன். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பதை இளைஞர்கள் கொண்டாடி வருகின்றனர். இளைஞர்கள் தற்போது அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்டவும் தொடங்கியுள்ளனர். தீபாவளி பண்டிகையானது நெருங்கி வரும் நிலையில் பல இடங்களிலும் தீபாவளி கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளது. கல்லூரிகள், அலுவலகங்கள், ஐடி நிறுவனங்கள் என பல இடங்களிலும் தீபாவளி கொண்டாட்டமானது கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னை சிறுசேரியில் அமைந்துள்ள tcs நிறுவனத்தில் தீபாவளி கொண்டாட்டமானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் டிஜேவிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது நேற்றைய தளபதி நாளைய தமிழகம் என குறிப்பிட்ட போது அங்கிருந்த tcs ஊழியர்கள் அனைவரும் ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மாஸ்டர் படத்தில் இடம்பெற்ற வாத்தி கம்மிங் பாடல் மற்றும் ஆளப்போறான் தமிழன் போன்ற பாடலை ஒலிபரப்பி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர் tcs ஊழியர்கள். தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வாழ்க்கைக்கு பக்கபலமாக இருப்பதும் இதே போன்ற இளைஞர்கள்தான்.